Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசினுடைய எழுதுபொருள் மற்றும் அச்சகத்துறை அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த வேலைக்கு minimum tenth, diploma, B C A, B Sc படித்த வரைக்கும் விண்ணப்பிக்கிற மாதிரியான சூப்பரான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ இது என்னென்ன பதவிகள்லாம் வெளியிட்டிருக்காங்க, அதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதி என்ன, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இதான் இந்த வேலைக்கான official notification. Government of Tamil Nadu Commissionerate of Stationery and Printing, நூற்றி பத்து அண்ணா சாலை, சென்னை இரண்டு. ஸோ இந்த இங்கேருந்து அந்த வேலை பதிவான வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த Commissionerate of Stationery and Printing department அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசுடைய பல்வேறு திட்டங்கள், அறிவிப்புகள் இது பற்றின அந்த விஷயங்கள்லாம் பிரிண்ட் பண்ணுறது தான் இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய முக்கியமான வேலை. ஸோ ஓகே, இதில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து junior electrician, assistant offset machine technician, number of vacancy வந்து மொத்தம் பத்தொன்பது. ஸ்பெஷல் லாங்குவேஜ் டிடிபி ஆப்ரேட்டர் ஒன்று, டைம் கீப்பர் கிரேட் டூ ரெண்டு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு இந்த கவர்மெண்ட் சென்ட்ரல் ப்ரெஸ்ஸு சென்னை ஒன்று. ஸோ இந்த முகவரி தான் வந்து கேட்டிருக்காங்க. இன் சென்னை, மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, சேலம், விருதாச்சலம். ஸோ இந்த எல்லா இடத்துலையுமே இந்த வேலை நடந்திருக்கு. So name of the post, scale of pay, communal rotation. So இது என்னென்ன தகுதி, அந்த வயது வரம்பு, அவங்க கம்யூனிட்டி, அதாவது இன சுழற்சி, சம்பளம், இதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதவி வந்து ஜூனியர் மெக்கானிக்கு. இவங்களுக்கு வந்து லெவல் எயிட் அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான கம்யூனல் ரொட்டேஷன் வந்து பிசிஎம் டபிள்யூ டிடபிள்யூ என்பி. ஸோ இவங்க வந்து must have passed S S L C examination, its relevant or its relevant equivalent. Okay, so minimum வந்து நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதுக்கு மேலே ப்ளஸ் டூ, டிப்ளமோ, டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். Must possess appropriate technical trade certificate in the following trade such as mechanic, mechatronics or electronic, mechanic or mechanic machine tool machine maintenance. So நீங்கள் வந்து ஐடிஐயில் வந்துட்டு டெக்னிக்கல் ட்ரேட் சர்டிஃபிகேட் அதில் வந்து இந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்தில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மினிமம் வந்து டென்த்து ப்ளஸ் இந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். டென்த்து நீங்கள் அதுக்கு மேலே ப்ளஸ் டூ அது மாதிரி படிச்சுட்டு கூட அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். So name of the post, scale of pay, junior electrician. So இந்த பதவிக்கும் ஸ்கே லெவல் ஆஃப் பே வந்து பார்த்தீங்கன்னா லெவல் எயிட் அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, உங்களுக்கு வந்து கம்யூனல் ரொட்டேஷன் எஸ்சிஏ டிஎம்என்பி. இவங்களும் வந்து மினிமம் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி okay, technical trade certificate electrician N T C and N A C from any institution approved recognised government of must put in minimum period of apprenticeship prescribed under the Apprenticeship Act. So okay, நீங்கள் வந்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அப்ரெண்டிஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கல்வி தகுதி.
So name of the post அடுத்து வந்து assistant offset machine technician. So இவங்களுக்கான மாத சம்பளம் வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை. ஸோ இதில் வந்து மொத்தம் பத்தொன்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஒரு நல்ல சூப்பரான சான்ஸு. ஸோ இதில் என்னென்ன கம்யூனிட்டிக்கெல்லாம் ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன கம்யூனிட்டிக்கு எத்தனை வேகன்சிஸ், எம்பிசி டிஎன்சி டிஎம்என்பி ஒன்று, பிசி ஓஎம் என்பி ரெண்டு, ஜிடிஎன்பி மூணு. ஸோ இதேமாதிரி மொத்தம் பத்தொம்பது வேகன்சிஸ்க்கும் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை விண்ணப்பிக்கிறவங்க நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்களுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து minimum general education qualification ascribed as prescribed in the schedule one of Tamil Nadu State Subordinate Services Rules, must possess diploma in printing technology or technical trade certificate in litho offset machine from recognized institution by any state or central government. So இந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது இதுதான். ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. For diploma holders not less than one year experience in operation of offset printing machine in a reputed printing press. So குறைந்தபட்சம் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வந்து ஒரு வருடம் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. For trade certificate holders not less than three years experience in offset printing. So நீங்கள் வந்து ட்ரேட் சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா மூன்று வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து name of the post, shed scale of pay. Okay, special language D T P operator. Okay, இவங்களுக்கு வந்து லெவல் டுவெல் அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் முப்பத்தையாயிரத்தி அறநூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூறு வரை இவங்களுக்கு மாத சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கம்யூனல் ரொட்டேஷன் ஜிடி. ஓகே, இவங்களுக்கான கல்வி தகுதி ஓகே வந்து பிசிஏ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணிருக்கணும், information technology or post graduate diploma in computer appliances. Okay, higher grade in English, Tamil type writing, desktop publishing operator certificate issued by recognised institution by any state or central government. So நீங்கள் பிசிஏ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கலாம். அது போக வந்துட்டு information technology and post graduate diploma in computer application பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக டைப்பிங் முடிச்சிருக்கணும். அது போக வந்துட்டு டைப் ரைட்டிங், டெஸ்க்டாப் பப்ளிஷிங் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆப்ரேட்டர். ஓகே, இது வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் வழங்கப்பட்டதாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Knowledge in desktop publishing in any four of four of the following six language: Hindi, Malayalam, Sanskrit, Kannada, Telugu and Grantham. So இந்த நான்கு in any of four. Okay, இதில் இந்த நான்கு லாங்குவேஜில் ஏதோ ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நேம் ஆஃப் the அடுத்த பதவி வந்து டைம் கீப்பர் கிரேட் டூ. இதுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரத்தி இரநூறு முதல் அறுபத்தேழாயிரத்தி நூறு வரை. ஸோ இதுக்கான ரொட்டேஷன் வந்து S C A W D W T M N P ஒன்று. ஸோ ஓகே, இவங்க வந்து must possess S S L C examination or equivalent. So இவங்க வந்து மினிமம் டென்த்து பாஸ் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே டுவெல்த்து டிப்ளமோ படிச்சீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்.
So age date age limit வந்து இந்த எல்லா பதவிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா for public age limit is in years முப்பத்தி ஏழு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபார் எக்ஸர்வீஸ்மேனு ஐம்பத்தைந்து வயது வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது S C, S C A, S T, M B C, B C இவங்களுக்கு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்கலாம். ஓசிக்கு வந்து ஐம்பது வயது வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஜென்ரல் இதில் வரக்கூடியவங்களுக்கு எஸ்சிஏக்கு வந்து முப்பத்தி ஏழு, எஸ்சிக்கு வந்து முப்பத்தி ஏழு, எஸ்டி எஸ்சி எஸ்டி முப்பத்தி ஏழு, எம்பிசி டிஎன்சி முப்பத்தி நாலு, பிசி முப்பத்தி நாலு, ஓசி வந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எக்ஸர்வீஸ்மேன் இல்லாமல் பப்ளிக்கில் வர்றீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக தான் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும் யாராக இருந்தாலும். Candidates who belong the above said uh, communities possess the above said qualification age limit are requested to apply in the format published along with the with this advertisement by adhering the following terms and conditions. So அந்த மேற்குறிப்பிட்ட தகுதி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Application can be neatly typed in a white paper on the side of the paper in double line space. Okay, நீங்கள் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து நீங்கள் டைப் பண்ணி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. All application should be sent to the Commissioner, Commissionerate of Stationery and Printing, நூற்றி பத்து அண்ணா சாலை, சென்னை ரெண்டு, five thirty before five thirty P M முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்குள்ளே நம்ம இந்த மேற்குறிப்பிட்ட முகவரில் வந்து அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Application will not accept after the specified time limit. So அதுக்கப்புறம் வந்து பெறக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து பெற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. Candidate should attach attest xerox copies of following documents. So நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. S S L C or equivalent higher secondary. So நீங்கள் வந்து டென்த்து, டுவெல்த்து அதற்கெல்லாம் அதுக்கு இணைய கல்வி அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, necessary technical education qualification. So நீங்கள் வந்து ஐடிஐ படிச்சிங்களா, டிப்ளமோ படிச்சிருக்கீங்களா, அல்லது வந்து என்ன என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களா, என்ன உங்களுக்கு கல்வி தகுதி, அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Okay, degree certificate, D P T certificate or I T I certificate, N T C, N A C. So okay, community certificate attach பண்ணணும். Employment registration card self attest xerox copy attach பண்ணணும். Okay, transfer certificate obtained from institution where the candidates last studied. So உங்களுடைய கடைசியாக நீங்கள் எந்த நிறுவனத்தில் படிச்சீங்களோ அங்கே கொடுக்கப்பட்ட மாற்றுச் சான்றிதழ் வந்து ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணணும். Experience certificate if necessary. So நீங்கள் விண்ணப்பிக்கிற பதவிக்கு அனுபவ சான்றிதழ் தேவைப்பட்டுச்சுன்னா அட்டாச் பண்ணணும். ரெசிடென்ஷியல் ப்ரூஃப் ஆதார் அட்டாச் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. Relevant document should be enclosed for encla for claiming under the priority category. So நீங்கள் ஏதோ முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு உண்டான சர்டி சான்றிதழெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும். Certificate up obtained from the institution last studied for confirming their medium of study is Tamil. So நீங்கள் தமிழில் படிச்சீங்க அப்படின்றதுக்கான அந்த நீங்கள் எந்த கல்வி நிறுவனத்தில் படிச்சீங்களோ அங்கேருந்து பெறப்பட்ட சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதேமாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க.
ஸோ இதுதான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறக்கான அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு. இது வந்து அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் வந்து passport size photo with attestation நீங்கள் வந்து ரைட் சைட் கார்னரில் மேலே ஒட்டிருங்க. ஓகே, அதே மாதிரி வந்துட்டு name of the candidate in block letters, உங்களுடைய பேர் எழுதுங்க. ஃபாதர் ஹஸ்பண்ட் நேம் எழுதுங்க. Postal address, pincode, name of the district, so இதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. Age, date of birth as per S S L C or equivalent certificate. So உங்களுடைய டென்த்து சர்டிஃபிகேட்டில் இருக்க மாதிரி உங்களுடைய வயது மற்றும் பிறந்த தேதியை குறிப்பிடணும். நே name of the community, so உங்களுடைய நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படின்றத குறிப்பிடுங்க. Okay, priority dependent, tick the box for which quota is applica application is submitted. So okay, நீங்கள் எந்த கோட்டாவில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. Okay okay education qualification. Okay, education qualification உங்களுடைய கல்வி தகுதி என்ன அப்படின்றத குறிப்பிடுங்க. டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், ஸோ அது என்னன்றதை குறிப்பிடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் பற்றி குறிப்பிடுங்க. Employment registration number and year, so நீங்கள் அந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ண number, year. Self attested xerox copies to be enclosed. So உங்களுடைய அந்த கல்வி சான்றிதழ் போன்ற அந்த இதை சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ்லாம் அட்டாச் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே ஒரு டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. I declare that all the information given above are true. I enclose required self attested xerox copies of the certificates. If any of the information is provided later as false, I am prepared to face all kinds of action to be taken against me. So நீங்கள் மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அத்தனை தகவல்களும் உண்மையானது அப்படின்றத நீங்கள் கேட்டு உறுதி கொடுக்குறீங்க. ஸோ அதில் ஏதாவது தவறான தகவல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எதிரான எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நீங்கள் வந்து கட்டுப்படுறீங்க அப்படின்ற ஒரு உறுதிமொழி கேட்டிருக்காங்க. ஸோ கீழே வந்து சிக்னேச்சர் ஆஃப் the candidate, விண்ணப்பதாரருடைய கையொப்பம், பிளேஸ், டேட், எந்த தேதியில் எந்த இடத்துல கையெழுத்துட்டீங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்கேன். ஸோ ஓகே, இதுதான் அந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறக்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அந்த முழுமையான தகவல்களை பார்த்து அந்த அஃபி அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை நெட்டில் டவுன்லோட் பண்ணி ஸோ நீங்கள் அதை அப்ளை அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ குறிப்பாக வந்து இது வந்து டென்த்து, டிப்ளமோ, பிசிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரி படித்த பல்வேறு தரப்பினருக்கும் இந்த வேலை வாய்ப்பு. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுடைய வேலை. ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்பை தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திக்கோங்க.
ஸோ தமிழக அரசினுடைய அச்சகத்துறையிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய இந்த சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.